சம்பவம் நடந்துச்சு, அது சொல்லலாமான்னு தெரியல. வர்ஷனுக்கு அழகா இருக்கும். அங்கே வந்து நீ தானே சொன்ன அப்படின்னு எனக்கு தேவையாது, முதல்ல இது எடுறா. ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்மளோட மேரேஜ் எபிசோட்ல வந்து பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி வந்து எனக்கு மேரேஜ் ஆக போகுது அப்படின்னு. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம மேரேஜ் விளாக்ல என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு போயிட்டு நம்ம வந்து பட்டு புடவை வாங்க போகிறோம். பட்டு புடவை வாங்க போகிறோம். அப்படியே போயிட்டு நம்ம முடிஞ்சால் டைம் இருந்தால் அப்படியே ரிசப்ஷன் சாரி வாங்க போகிறோம். ஏன்னா புடவைனாலே உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி வந்து லேடிஸ் வந்து புடவை பொறுமையாக எடுப்பாங்க அப்படின்னு. இதில் வேறு கல்யாண புடவை, ஸோ கேட்கவே வேணாம், ரொம்ப ரொம்ப பொறுமையாக எடுப்பாங்க. அது இல்லாமல் கல்யாணத்துக்கு பட்டு புடவை வந்து பார்த்து பார்த்து மாடல்லாம் பார்த்து அது ஒரிஜினலாக அதெல்லாம் மாடல் கரெக்டாக இருக்கா, கரெக்டாக செட் ஆகுமா, மாப்பிள்ளை பொண்ணுக்கு மேட்சிங்காக இருக்குமா, அதெல்லாம் பார்த்து பொறுமையாக தான் வாங்குவாங்க. ஸோ அந்த வகையில் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி லேட் ஆயிரும். இன்னும் சாப்பிடவும் இல்லை வேறு. மணி வந்து இன்னைக்கு 12 மணி மேலே ஆயிடுச்சு. இப்போ தான் கிளம்பி போகிறோம். போய் சந்தியா கூட்டிக்கிட்டு நானும் அம்மா சந்தியா 3 பேரும் போகிறோம். அங்கே போயிட்டு பட்டு புடவை வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு வர ஃபுல் விளாக் பார்க்க போகிறீங்க. மறக்காம ஃபுல்லாக பாருங்க, நீங்கள் வாழ்த்துங்க. வாங்க போயிட்டு நம்ம கல்யாண பட்டு புடவை எடுத்துட்டு வரலாம். விளாக் ஃபுல்லாக பாருங்க. ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கல்யாண பட்டு புடவை எடுக்க வந்தாச்சு.
ஆமா, கல்யாண சாரி எடுக்க வந்தாச்சு.
அம்மா ராய் சொல்லிக்க,
ஹாய், பட்டு சாரி ஃபைனலி ஃபைனலி என்னோட பையனுக்கு கல்யாணத்துக்கு பட்டு புடவை எடுக்க வந்தாச்சு.
ஷையா இருக்குது சந்தியா. கல்யாண பட்டு புடவை எடுக்கிறோம். ஒரிஜினல் பட்டு புடவை எல்லாமே பட்ஜெட்டில் இருக்குது, எல்லாமே கரெக்டாக நிறைய இருக்குது. இப்போ தான் மாடல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னொரு இடத்துல பார்த்தோம், அங்கே அந்தளவுக்கு பிடிக்கல. ஸோ இங்கே பார்க்குறோம். இங்கே பார்த்துட்டு வாங்கினோம். சந்தியா என்ன கலர் எடுக்கிற?
ரெட்டு ரெட்டுங்க.
ரெட்டு. ஆ, வர்ஷனிக்கு க்யூட்டாக இருக்கும்டா ரெட்டு. வர்ஷனிக்கு அழகாக இருக்கும்.
அதான் அவாய்ட் பண்ணிடலாம்டா ப்ளீஸ்டா.
ஏய் நல்லாண்டி இருக்கும். ஏய் நல்லா தான் இருக்கும். இல்லை இது என்னோடய ஒய்ஃபுக்கு ஒன்றும் கல்யாணம் ஆகலையா, ஸோ பரவாயில்ல சொல்லலாம். ஒய்ஃபுக்கு வந்து அழகாக தான் இருக்கும்.
எப்படி இருந்துச்சு? ஒரே மாதிரி
ஏய் செம்மையாக இருக்குடி. ஆ, இங்கே பக்கத்தில் காட்டு
என்ன ரேட்லாம் வருது? இல்லை, அதே 7 தான்.
சந்தியா. அது வந்து ஒரிஜினல் பட்டு புடவையா? பியூர் தானே?
ஒரிஜினல் ஒரிஜினல் பியூர் பட்டு தம்பி, கல்யாணத்துக்கு எடுக்கிற பட்டு சாரி இதெல்லாம்.
எல்லாமே ரெட்டாக எடுத்து கொடுத்துருக்காங்க.
ரெட்டு தான் நம்ம கேட்டிருக்கோம்.
ஓ, ரெட்டு கேட்டனாலையா? செம்ம செம்ம, வேறு லெவல். வா, ஏய் செம்மையாக இருக்குடி. ஏய் நீ இந்த மாதிரி எடுத்திருந்தா செம்மையாக இருக்கு கைஸ். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
கேப்பே இல்ல.
ஒரிஜினல் பட்டு புடவை கல்யாணத்துக்கு. காலையில் கல்யாணம் பண்ணும்போது இந்த புடவை தான் கட்டணும். நல்லா இருக்குல்ல? இப்போ நான் வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டை போட்டுருவேன், ஒயிட் கலரு. அதுக்கு மேட்சிங்காக என்னோடய ஒய்ஃப் வந்து இதை போடுவாங்க. எனக்கே ஒய்ஃப் சொல்லுற மாதிரி சரியாக தான் இருக்குது. சரிங்க, நானும் ஃப்ரேமில் போகிறேன். பேக்ரவுண்டில் இருக்கேன், ஃப்ரேமில் போகிறேன். நல்லா இருக்குல்ல கைஸ்? நாங்கள் வந்து இந்த மாதிரி புடவை பார்த்துட்டு இருக்கோம். சிகப்பு கலர் புடவை நல்லா இருக்காடி. இது செம்மையாக இருக்கு. என்னோட ஒய்ஃபுக்கு செம்மையாக இருக்கும். ஏய் நிறுத்தடி, செய்யாவதுடி.
ஏய், நீ என்ன கலர் எடுத்த? இதுல கொஞ்சம் பிரைட்டா இருக்கு எப்படி?
ரெட்டு தான். அதுவும் நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு, கொஞ்சம் நல்லா இருக்கு.
எல்லாமே செம்மையா இருக்கு. எல்லாமே சிகப்புலேயே போடுறோமா?
இதுல கொஞ்சம் கேப் கேப் வரும், அதுல ஃபுல்லா ஜரிகை வரும்.
ஆ, செம்மையா இருக்கு.
இது
நல்லா இருக்கு.
இதே மாதிரி இன்னும் டார்க் கலர்ல இன்னும் மாடல் இருக்கானா? பாத்துக்கோ.
ஏய், நீ பாரு எனக்கு.
இந்த மாதிரி டார்க்லயே காட்டுங்க.
அம்மா, நீ வேணா பாத்துக்கம்மா, எனக்கு தெரியாது லேடிஸ் பத்தி.
நான் பார்த்துட்டேன்பா.
இல்லை, நீ போய் பாத்துக்கோ. ஏன்னா நமக்கு வந்து பார்க்க தான் தெரியும். பட் பொண்ணுங்க லேடிஸ் தான் வந்து கரெக்டாக மேட்சிங்காக எடுப்பாங்க, என்ன கலர் போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. நமக்கு இது பற்றி ரியலாக தெரியாதுல்ல. நமக்கு வந்து சட்டை எடுக்க தெரியும், பேண்ட் எடுக்க தெரியும். புடவையெல்லாம் எப்படி எப்படி தெரியும்? நான் பாட்டுக்கு எடுத்துட்டு அங்கே வந்து நீ தானே சொன்ன அப்படின்னு இதுக்கு தேவையாது. பசங்களுக்கெல்லாம் புடவை எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒர்க்கு. அது இவங்க ஒரு புடவை கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் எடுப்பாங்க. இவங்க பட்டு புடவை வேற பல மணி நேரம் எடுப்பாங்க.
ஏய் பாத்துக்கூட அந்த ரெண்டு சாரியுமே நல்லா இருக்குமே.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வயசுங்க பாருங்க,
ஒண்ணு வச்சுக்காதீங்க.
நல்லா இருக்குல்ல?
ஏய் சூப்பரா இருக்கு தம்பி,
நீ எடுத்த இதே மாதிரி தான் இருந்துச்சானா?
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு பாப்பா.
செம்மையா இருக்கு. நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. நீ எடுத்து தானே இதே மாதிரி இருக்குமா? இந்த மாதிரி மாடல் தெரியாது கொஞ்சம்.
இது மாதிரி என்னோட இந்த மாதிரி வரும் என்னோடது.
கைஸ், இது பாருங்க, இது பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி வீட்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், சிகப்பு தான் எடுக்கணும் அப்படின்னு. அதுக்காக தான் சிகப்பாக பார்த்துட்டு இருக்கோம், ரெட் கலர்.
நானும் அப்படிதான் எடுத்தேன்.
நீங்கள் எடுப்பீங்கன்னா ஒரு சிகப்பாக காட்டுங்க அப்படின்னு. ஏன்னா சிகப்பு தான் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணோம். சந்தியாக்குமே நான் பார்த்தது வந்து சிகப்பு தான். அப்படி அது இந்த கலர் வேற கலர் ட்ரெஸ்
ரெட்டு தானே மேரேஜ்னாலே ரெட்டு நாள் தானே நல்லா இருக்கும்.
எதுக்கு ரெட் எடுத்து அதுக்கு என்ன எடுக்குது ரிசப்ஷன் இருக்கு?
அத அங்க போய் அப்புறம் பிளான் பண்ணிக்கலாம்.
முதல்ல இது எடுறா, இந்த வெண்ணெய் இது எடுறா அப்படிங்கிறியா?
இப்ப இதையே எடுப்போம். ஆமா,
ஆமாம் ஆமாம்.
நீ பாத்துருக்கியா?
Thanks thanks.
பாப்பா பாத்துருக்காளா?
Subscriber. அப்போ தான் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதை சொல்லலாமான்னு தெரில.
யோ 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 யோ, பொண்ணுங்கன்னா பசங்களை பாக்குறது, பசங்கன்னா பொண்ணுங்களை பாக்குறது தான் உலக நியதி.
இல்லை இல்லை, ஏய் நீ சொல்லு, இல்லை இல்லை, 4 பொண்ணு வந்திருந்தாங்க.
ஒரு பொண்ணு வந்து என் பையன் தான் கியூட்டா அழகா இருக்கான்னு சொல்லிச்சு.
வந்துட்டு ப்ரோ நான் உங்க இல்லை
பாப்பாவுக்கு பொறாமை ஆயிடுச்சு.
ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்க முன்னாடி ஒரு 4 பொண்ணுங்க வந்தாங்க, காலேஜ் படிக்கிற பொண்ணுங்க. வந்துட்டு ப்ரோ நீங்கள் க்யூட்டாக இருக்கீங்க, அதுக்காக தான் வீடியோ பார்ப்போம்னாங்க. சந்தியாவுக்கு மூஞ்சி இல்லை,
எனக்கே மூஞ்சில நான் ஏன்டா
நாங்கள் கலாய்ப்போம்ல.
எந்த பொண்ணுங்கடா பொண்ணுங்க நல்லா இருக்கும்.
சரிடி சரிடி சரி, நல்லா இருக்கு.
கண்டிப்பா இதுலயும் அந்த பல்லக்கு தான், பல்லக்கு டிசைன் தான்.
ஏய் கைஸ் நல்லா இருக்கு. எது இதுவா? இங்கே பாருமா, இங்கே பாரு, இங்கே பாருமா. பல்லக்கு டிசைனு கைஸ் நல்லா இருக்கான்னு பாருங்க. பல்லக்கில் வந்து வர மாதிரி இந்த சாரியும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. ஏய் இது நல்லா இருக்குல்ல? இது பல்லக்கில் ஆ இது சூப்பராக இருக்குல்ல?
செம்மையா இருக்கு. பானைலாம் வருது பாரு.
ஆமாம், கைஸ், இது சூப்பராக இருக்குல்ல?
பட்டுப்படம் எடுக்க வந்திருக்கோம் கடைக்கு.
எனக்கு இது பிடிச்சிருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா இதில் வந்து இந்த பல்லக்கெல்லாம் இருக்குது.
எல்லாமே நல்லா இருக்கு. எதை சூஸ் பண்ண தெரியலையே,
எல்லாமே செம்மையாக இருக்குது. சூஸ் பண்ணுறதுன்னு தெரில. ஏய், ஒரு முடிவுக்கு வாடி, எதிரி சூஸ் பண்ணுறது?
கன்ஃபியூஷனா இருக்கு.
ஆ
உனக்கு எது பிடிச்சிருக்கு பாரு, இங்க வா.
ஏய், எனக்கு மேட்ரு இல்லை, நீங்கள் கரெக்டாக சொல்லு எப்படி இருக்குன்னு. எனக்கு
ஆ
சந்தியா இங்கே பாரு, உனக்கு தான் கரெக்டாக தெரியும், உனக்கு அம்மாக்கும்.
இதுவா?
செம்மையாக இருக்குடி. ஆ, அதையும் வச்சு காட்டு. ரெண்டுமே நல்லா தான் இருக்குது. ரெண்டுலேயும் ப்ளவுஸ் ஒரே மாதிரி தான் இருக்குமா சந்தியா? செகப் கலரா? Okay okay bro, okay bro. ஆ, செம்மையாக இருக்கு, செம்மையாக இருக்குது. ஏ சந்தியா, எதை வச்சு காட்டு இந்த பல்லக்கு சாரியா. இது எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா கீழே இந்த கடவுள்லாம் பல்லக்கில் போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ கைஸ், இந்த சாரி எப்படி இருக்குன்னு பாருங்க. செம்மையாக இருக்குல்ல?
இது நல்லா இருக்கே.
செம்மையாக இருக்குடி. ஏய், நீ இந்த சாரி கட்டின மாதிரி இருக்குடி. இதே மாதிரி கட்டியிருந்த கல்யாணத்துக்கு.
ரெட்டுல எல்லாம் மேக்ஸிமம் ஒரே மாதிரி தான்.
இல்லை, இந்த பேட்டர்ன் அப்படியே கட்டின மாதிரி இருக்கு.
என்னோடது இங்க இது வரும், இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி.
ஓ, ஓகே ஓகே. இது எப்படி கீழே காட்டு.
இது பார்டர் இந்த மாதிரி வரும்.
ஓ, இப்போ இப்படி போட்டால் நல்லா இருக்குமா? ஏய் வா, இது நல்லா தான் இருக்குது. கைஸ், ஃபைனலி நாங்கள் வந்து பட்டு புடவை எடுத்துட்டோம். இந்த புடவை தான் எடுத்திருக்கோம். இதுதான் வந்து திருபுவனம் ஒரிஜினல் பட்டு புடவை.
நல்லா இருக்கா?
சந்தியா, ஃபைனலி எடுத்தாச்சா?
நல்லா இருக்குதா?
சூப்பராக இருக்குது. இந்த புடவை தான் எடுத்திருக்கோம். எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் திருபுவனம் ஒரிஜினல் பட்டு புடவை. இது எடுத்திருக்கோம் கைஸ். நல்லா இருக்குங்களா? இதுக்கு மேட்சிங்க நானும் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுருவேன். இப்போ மாடல் இன்னும் புதுசாக எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அப்புறம் விரிச்சு காட்டுங்க ப்ரோ அதை. சந்தியா, அதே மாதிரி தானே கொஞ்சம் இருக்குது.
எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் மாடல் டிஃப்ரென்ஸ். இந்த ஃப்ளவர்ஸு, பார்டரு, டிசைன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறி வரும்.
ஆ
ஆனா நம்ம ரெட் கலர்ல தானே கேட்டிருக்கோம்.
ஆமாம், நல்லா தான், இது நல்லா தாண்டி இருக்குது. சேம் அதே மாதிரி தான் தெரியுது. பட்டு புடவைனாலே எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லாம் கண்டுபிடிக்கவே முடியல.
ஏ நம்ம ரெட்டுல மட்டும் பார்த்துருக்கோம், இன்னும் பிங்க் எல்லா கலர்லயும் நிறைய நிறைய மாடல்ஸ் வரும்.
ஆ ஆ ஆ இது சூப்பராக தான் இருக்குது. கைஸ், நாங்கள் வந்து ஃபைனலாக இந்த பட்டு புடவை தான் எடுத்திருக்கோம். நல்லா இருக்குல்ல?
எஸ், ஃபைனலி வந்து செலக்ட் பண்ணியாச்சு.
எஸ் பாப்பா, கிட்டத்தட்ட சீக்கிரம் செலக்ட் பண்ணியிருக்கு. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது,
ஏன்னா நம்ம வந்துட்டு வரும்போதே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் ரெட் கலர் saree தான் அப்படின்ட்டு. அதனால நாங்கள் எந்த கலருமே பார்க்கல.
ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு.
என்னோட கல்யாணத்துக்குமே டக்குன்னு எடுத்துட்டோம் உடனே.
ஆ இல்லை,
ஏன்னா நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறோம்ல, கலர் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணலனா தான் நிறைய பசங்க ரெட்டு ஃபிக்ஸ் பண்ணுவோம், அதுல ஒன்று 20 மாடல் இருக்கும்.
அது என்னமோ கரெக்டு தான். ஆல்ரெடி நாங்கள் வந்து கண்டிப்பாக ஆல்ரெடி நாங்கள் வந்து பட்டுப்புடவை செகப் எடுக்க பிளான் பண்ணியிருந்தோம்.
அதனால
அதனால் எடுத்துட்டோம் கைஸ். இந்த பட்டு புடவை தான் எடுத்திருக்கோம். சூப்பராக இருக்குல்ல?
எஸ்.
சூப்பர்.